ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், ஹைதராபாத்லேருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சுங்க. ஊர்லேருந்து வந்துட்டு மறுநாள் எடுத்த வீடியோ தாங்க. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீனிங் பண்ணுற வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஏன்னா இன்னும் நிறைய வேலை இருக்குங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா வந்த மறுநாளே வந்து நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரித்திக் எங்கே விளையாடிட்டு இருக்கான்னு பாருங்கள்.
ரித்திக், ரித்திக் இங்க பாரு, ஹாய் சொல்லு. இங்க பார்த்து சொல்லு. என்ன பண்ற? மண்ணில் என்ன பண்ணிட்டு இருக்க?
அவன் பார்த்தீங்கன்னா மண்ணில் நல்லா பிஸியாக விளையாடிட்டு இருக்காங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இப்போ யூஸ் பண்ணுற பாத்திரம் மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் நிறைய வேலைங்க இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மதியானத்துக்கு மேலே எடுத்த வீடியோங்க. எங்கள் வீட்டு கோழி பாருங்கள் எங்கே முட்டை வைக்குதுன்னு. டெய்லி இந்த இடத்துல தாங்க முட்டை வைக்குதுன்னு சொன்னாங்க. அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து முட்டை வச்சுது.
ஹே சூப்பர், ஹே போ போ கிளம்பு. ஏய் சூப்பர்.
ஸோ இங்கே பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சின்னதாக தான் இருக்குது. இது எப்பயுமே ரித்திக் பார்த்தீங்கன்னா எடுப்பான். ஸோ நான் முன்னாடி எடுத்துட்டேன்னு சொல்லிவிட்டு இப்போ ரித்திக் கையில் கொடுத்துட்டேன். இப்போ அவன் எடுத்துகிட்டு போய் வச்சுருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதியானம் ஒரு 3 மணிக்கா அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்தோங்க. இங்கே பாருங்கள், அம்மா வீடு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு 1/2 அன் ஹவர் தூரத்தில் தாங்க இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். இந்த பையன் யாருன்னா என்னோடய தம்பி பையன்தாங்க, பேர் துருவா. ஸோ பார்த்தீங்கன்னா அம்மா வீடு இதுதாங்க. இங்கே பாருங்கள். ஸோ அம்மா வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே வந்து அக்கா வீடும் இருக்குது. ஸோ அக்கா வீடை பார்த்துட்டு தாங்க போனோம். இது பார்த்திங்கன்னா இப்போ அம்மா வீட்டில் தான் உட்காந்துட்ருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இவன் தான் என் தம்பி பையன். அவனோட பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் விளாடிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஸோ இவனுக்காக தான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டாய்ஸு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிறதுக்கு ஷாப்புக்கு போயிருந்தோம். ஸோ நீங்கள் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா இவனும் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி நாங்கள் வாங்கிட்டு வந்ததெல்லாம் வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வர வழியிலேயே பார்த்தீங்கன்னா அக்கா வீடும் இருக்குது. அங்கே தாங்க வந்திருக்கோம். அவங்க வீட்டில் தாங்க ஒரு சீத்தா மரம் இருந்தது. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது காய். அந்த காய்களை தான் பறிச்சிட்ருக்காரு.
போடா வண்டியில.
பைக்.
வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா நைட்டு சமையலும் முடிச்சாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொஞ்சம் டைம் இருந்ததால் குலோப்ஜாம் செஞ்சிடலான்னு அதுதாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எதுக்குன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ அதனால தாங்க குலோப்ஜாமுன் இப்போ செஞ்சிட்ருக்கேன். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வேலை இருக்குது. அதனால் எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ செஞ்சிடலான்னு இப்போ செஞ்சிட்ருக்கேங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.